Hello viewers, welcome to my channel before the dine. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கோதுமை ரவையில் ஒரு கேசரி தான் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய், நெய், முந்திரி பருப்பு, நாட்டு சர்க்கரை, கோதுமை ரவை, சம்பா ரவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. கீ ஆட் பண்ணிக்கிறோம். கீ கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். கீ நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த கோதுமை ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வறு வறுங்க. கோதுமை ரவை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. நெய்யில் வறுக்கும் போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இடையிடையே தேங்காய் ஆட் பண்ணி நல்லா வறுங்க. வறுக்கும் போதே அது ஒரு ஆஃப் குக் ஆகிடும். ஸோ அதனால் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுங்க. நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட இப்போ ஒரு கப் ரவைக்கு நாலு கப் தண்ணி ஆட் பண்ணுறோம். நாலு கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரில் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நாலு கப் தண்ணி ஆட் பண்ணுறதுனால நல்லா குக் ஆகிடும். ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுங்க. ஏன்னா ரொம்ப வச்சு கீழே அடி பிடிச்சிட போகுது. அதனால் நாலு நாலு கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் சிம்மில் வச்சு ரெண்டு விசில் வர மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை மூடிட்டு விசில் சேர்த்து சிம்மில் வச்சுட்டு நான் ரெண்டு விசில் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் ரவை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கீழே கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஸோ ஒரு கப் ரவைக்கு நாலு கப் தண்ணி ஆட் பண்ணி சிம்மில் வச்சு வேக வச்சதுனால நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு. அதே டைமில் கீழே பிடிக்கல. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதோடு நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்க்குறவங்க வெள்ளைப்பாகு எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரை அப்போ தான் அந்த கோதுமை ரவையோட மிக்ஸ் ஆகும். அதனால் கோ போதுமான அளவு திரும்பவும் நம்ம தண்ணி சேர்த்து ந நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா இப்போவே ஒன்று ஒன்றா இருக்குது, நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போது கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த கீ நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் எல்லாமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சம்பா ரவை ஆகட்டும், நாட்டு சர்க்கரை ஆகட்டும், கீ ஆகட்டும், தேங்காய் எண்ணெய் ஆகட்டும், எதுவுமே உடம்புக்கு தேவையில்லாதது எதுவுமே கிடையாது. மற்ற எண்ணெய் ஆட் பண்ணாதீங்க, தேங்காய் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெயும் நெய்யும் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி மெல்ட் ஆனதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, ஏலக்காய். முந்திரி பருப்பு கொஞ்சம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஓரளவு நல்லா குக் ஆகிடுச்சு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஹெல்தியான ஈஸி ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிடலாம் நல்லா. Okay viewers, thank you.